பள்ளியை அடுத்த பனந்தோப்பு பகுதியில் தாலுகா அலுவலகம் அருகே உள்ள அரசு புறம்போக்கு இடத்தில் பூம்பூம் மாட்டுக்காரர்கள், ஜோதிடர்கள், வளையல்காரர்கள், தினக்கூலி வேலைக்கு செல்பவர்கள் என 35 குடும்பத்தினர் 3 தலைமுறைகளாக வசித்து வருகின்றனர். அவர்கள் மின்சாரம் உள்ளிட்ட எந்தவித அடிப்படை வசதிகளும் இன்றி குடிசை வீடு மற்றும் தார்பாயை கொண்டு கூடாரம் அமைத்து வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கு குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை என அனைத்தும் தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ளது. இந்த 30 குடும்பங்களில் சுமார் 100 வாக்காளர்கள் உள்ளனர். இவர்களின் பிள்ளைகள் பள்ளி கல்லூரிகளில் படித்து வருகின்றனர். சிலர் படித்து முடித்துள்ளனர். புறம்போக்கு இடத்தில் குடிசை அமைத்து வாழ்ந்து வருவதால் மின்சாரம் வழங்க மின்சாரத்துறை முன்வரவில்லை. இதனால் இவர்கள் மின்சாரம் இல்லாமல் இரவு நேரங்களில் தாலுகா அலுவலகத்திற்கு வெளியே எரியும் மின்விளக்கில் படித்து வரும் அவல நிலை உள்ளது. இதனால் அவர்களின் பிள்ளைகள் சிலர் படிக்க முடியாமல் அவரவர் குலத்தொழிலுக்கு சென்றுள்ளனர். இவர்கள் அனைத்து அடிப்படை வசதிகளுடன் வீடுகள் கட்டி வாழ வேண்டும் என்றும் அதற்காக அரசு சார்பில் வீட்டுமனை வழங்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வருகின்றனர். இது குறித்து பல முறை திருப்பத்தூர் கலெக்டர் அலுவலகத்தில் மனு அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என புகார் தெரிவிக்கின்றனர். இனியாவது துறை சார்ந்த அதிகாரிகள் இதை கவனத்தில் கொண்டு தங்களுக்கு உதவ வேண்டும் என அந்த மக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இது குறித்து அங்கு வசித்து வரும் பூம்பூம் மாட்டுக்காரர் எம்ஜி என்பவர் கூறியதாவது: நாங்கள் 3 தலைமுறைகளாக மின்சாரம் உள்ளிட்ட எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாமல் குடிசைகள் மற்றும் கூடாரங்கள் அமைத்து வாழ்ந்து வருகிறோம். ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை என அனைத்து வசதியும் அரசு வழங்கியுள்ளது. வாக்களிக்கும் உரிமை வழங்கிய அரசு எந்த அடிப்படை வசதிகளையும் செய்து தர முன்வரவில்லை. மேலும் மழைக்காலங்களில் மரம் முறிந்து விழுந்து குடிசை மற்றும் கூடாரங்கள் சேதம் ஏற்படுகிறது. இதனால் ஒவ்வொரு நாளும் நாங்கள் உயிரை கையில் பிடித்துக்கொண்டு பீதியுடன் வாழ்ந்து வருகிறோம். தேர்தல் நேரங்களில் ஓட்டு கேட்க வரும்போதெல்லாம் வீட்டு மனை வழங்குவதாகவும் அடிப்படை வசதிகள் செய்து தருவதாகவும் வாக்குறுதி அளித்துவிட்டு செல்கின்றனர். ஆனால் தேர்தல் முடிந்த பின்னர் நாங்கள் இருக்கும் பக்கமே வருவதில்லை. எங்களுக்கு அரசு உடனடியாக வீட்டு மனை பட்டா வழங்கி அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார்.